அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் Devidhara. கூட்டுப்பட்டாவாக இருக்கும் சொத்தை விலைக்கு வாங்கலாமா? வாங்கினால் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கூட்டுப்பட்டா என்பது ஒரு சொத்தோ அல்லது நிலமோ வீட்டின் உரிமை உள்ள பலருக்கு உரிமை உள்ளவர்களின் பெயர்கள் இடம்பெற்று இருந்தால் அது கூட்டுப்பட்டாவில் வரும். தனிப்பட்டா என்பது நிலம் அல்லது சொத்து முழுவதும் தனிப்பட்ட நபர் ஒருவரின் பெயரிலேயே இருக்கும். கூட்டுப்பட்டாவில் உள்ள நிலத்தை வாங்க முடிவு செய்தால் நிலம் அனைவரின் பெயரில் தனிப்பட்டாவாக மாற்றப்பட்டுள்ளதா அப்படின்றத உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதன் பின் அந்த நிலம் பிரித்து தனிப்பட்டா பெறுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டும். கூட்டுப்பட்டாவில் இருக்கும் நிலத்தை வாங்கலாமா அப்படின்னா, கூட்டுப்பட்டாவில் இருக்கும் நிலத்தை வாங்குவது சட்ட சிக்கலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் அந்த நிலத்திற்கான உரிமையாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வீட்டில் அந்த நிலத்துக்கு உரிமை உள்ளவர்கள் பெயர் கூட்டுப்பட்டாவில் இருக்கும். நிலத்தின் உரிமை தனிப்பட்ட முறையில் உறுதி செய்ய முடியாது. கூட்டுப்பட்டாவில் இருக்கும் நிலத்தை வாங்குவதாக இருந்தால் சில விஷயங்களை உறுதிப்படுத்தி கொண்டுதான் வாங்க வேண்டும். நிலம் அனைவரின் பெயரில் தனிப்பட்டாவுக்காக மாற்றப்பட்டுள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும். கூட்டுப்பட்டாவிலிருந்து தனிப்பட்டாவிற்கு விண்ணப்பிப்பது நல்லது. கூட்டுப்பட்டாவில் இருக்கும் நிலத்தை வாங்குவதற்கு முன் நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னா, நிலத்தின் உரிமையாளர்கள் யார் யார் என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். நிலத்திற்கு உரிமையாளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், பாகப்பிரிவினை செய்யப்பட்டுள்ளதா அப்படின்றத பார்க்கணும். விற்பனை செய்யப்படும் நிலத்திற்கு பல உரிமையாளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு தெரிய வந்தா அவரவர் பெயரிலும் நிலம் பாகப்பிரிவினை செய்து மாற்றப்பட்டுள்ளதா அப்படின்றத உறுதி பண்ணிக்கணும். விற்பனை செய்யப்படும் நிலத்திற்கு கூட்டுப்பட்டா பிரித்து விற்பவருக்கு தனிப்பட்டா வழங்கப்பட்டுள்ளதா அப்படின்றதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். கூட்டுப்பட்டாவாக இருந்தால் பத்திரத்தில் இன்னாருக்கு இவ்வளவு பரப்பளவு அப்படின்னு சொல்லி பாகப்பிரிவினை பத்திரம் செய்திருக்கணும். அப்படி செய்தால் மட்டுமே யாருடைய அனுமதியும் இன்றி தனிப்பட்டாவாக சர்வேயர் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லை என்றால் பாகப்பிரிவினை செய்து இன்னாருக்கு இவ்வளவு பரப்பளவு என்று பத்திரம் எழுத அனைவருக்கும், அதாவது கூட்டுப்பட்டாவில் இருக்கும் நபர்கள் அனைவரும் அந்த இடத்துக்கு வந்து சைன் பண்ண வேண்டியது இருக்கும். கூட்டுப்பட்டாவில் இருந்து தனிப்பட்டா வாங்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்தந்த ஊரில் உள்ள வட்டாட்சியர் அலுவலக மையத்தில் இ சேவை மையத்தில் பட்டா வேண்டி விண்ணப்பிக்க வேண்டும். தேவையான டாக்குமெண்ட்ஸ் உங்க பெயர்ல உள்ள பதிந்த பத்திரம், இசி வரைபடம், ஆதார், பேன் கார்டு இதோட நகல்கள்லாம் கொடுத்து ஒரிஜினலும் கொடுத்து விண்ணப்பிக்கலாம். இ சேவை மையத்தில் இவையெல்லாம் சரி பார்த்து பட்டா விண்ணப்பித்து நகல் தருவாங்க. ரசீதை வைத்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள நில அளவை அதிகாரியிடம் கொடுக்கணும். நில அளவை அதிகாரி வந்து விண்ணப்பத்தில் உள்ள நிலத்தை அளந்து பின் பட்டா பிரித்து கொடுப்பாங்க. இதற்கு பாகப்பிரிவினை பத்திரம் அவசியம் தேவைப்படும். சட்டப்பூர்வ ஆலோசனையை பெற்று நிலத்தின் சட்டப்பூர்வ ஆவணங்களை சரிபார்த்த பின் நிலத்தை வாங்குவதற்கு முன் சட்டப்பூர்வ நிபுணரின் ஆலோசனையை பெற்று வாங்குவது நல்லதாக இருக்கும். முடிந்த வரையிலும் கூட்டுப்பட்டாவில் இருக்கும் நிலத்தை தனிப்பட்டாவாக பிரித்து வாங்குவது அல்லது பாகப்பிரிவினை செய்து வாங்குவது நல்லதாக இருக்கும். Thank you.